15 முதல் 20 மாவட்டத்தில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஆகவே 15 முதல் 20 மாவட்டத்திற்கு இந்த மழை பொழிவானது கண்டிப்பாக பதிவாக தான் போகிறது. அதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. எந்தெந்த ஊர்ல எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யும், எந்த தேதியிலிருந்து கனமழை ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் ஒரு சில பேர் மட்டுமே நீங்க வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணியிருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். ஆகவே தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள்ல மறுபடியும் காற்றுடன் கூடிய கனமழையானது தீவிரமடைய தான் போகுது. கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் ஜூன் ஆரம்பத்திலிருந்தே மழை நின்று போச்சு. மே மாத இறுதியில நல்ல மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமா பதிவாச்சு. எங்கு பார்த்தாலும் இது கோடை காலமா இல்லை மழை காலமான்னு கேட்குற அளவுக்கு மழை பொழிவு இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த ஜூன் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே மாறி போய் இப்போ என்ன மே மாதம் தொடங்கியிருக்கா இல்லை ஜூன் மாதம் தொடங்கியிருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மீண்டும் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையானது தீவிரம் அடையும். இந்த ஜூன் மாதத்துல மழையே வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கிட்ட நெருங்கியாச்சு, கண்டிப்பா கனமழை இருக்கு. எல்லா மாவட்டத்திற்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் மழை பொழிவுகள் காத்திருக்கு. அதுல குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அதனால எந்தெந்த தேதிகள் முதல் இந்த மழை பொழிவு ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத முதலாவதாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கடந்த மே மாதத்துல வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் இரண்டு பகுதிகளிலும் தாழ்வு பகுதிகள் உருவாகி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் கிட்டத்தட்ட 8 முதல் 10 மாநிலங்களை மிரட்டியது. எங்கு பார்த்தாலும் ஒரே மழை மேகமாகவும் எங்கு பார்த்தாலும் ஒரே தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிராவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு காணப்பட்டது. காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் தீவிரமான மழை பொழிவு பதிவாயிருக்கு. மேட்டூருக்கு வரக்கூடிய இப்போ நீரின் அளவு கூட கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நாட்கள் போக போக மேலும் மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவு அதிகரிக்கக்கூடும்.
ஆகவே 9ஆம் தேதி முதல் படிப்படியாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை, குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் இந்த மழையினுடைய தீவிரமானது நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். அதனால ரொம்பவே உஷாரா இருந்துக்கோங்க. நிறைய பகுதிகளில் நமக்கு மழை பொழிவுகள் காத்திருக்கிறது. சரியாக நமக்கு பகல் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் தீவிரமாக பதிவாகிய பிறகு வருகிற ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு மழை பொழிவு படிப்படியாக முதற்கட்டமாக வட தமிழகத்திலிருந்து ஆரம்பிக்க வாய்ப்புள்ளது. முதலாவதாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுன்னு ஜூன் 9ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை பொழிவு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் படிப்படியாக மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த வட தமிழக கடலோர மாவட்டமும் உள் மாவட்டமும் 9ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால எல்லா மாவட்டத்திற்கும் 9ஆம் தேதியே பதிவாகுமானா அதுதான் இருக்காது. ஏன்னா மழை பொழிவு ஜூன் 15 வரை கனமழையானது நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல, இந்த 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ள இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் அந்த மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகும். அதுக்கு முன்னாடிலாம் நீங்க மழை பொழிவு அதிகமா எதிர்பார்க்க முடியாது. அப்படியே வந்தாலும் மிதமான மழை தான். ஜூன் 9ல இருந்து 15க்குள்ளதான் இந்த மழை பொழிவு கண்டிப்பா இருக்கும். அதுல குறிப்பா உள் மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் அதிக அளவு மழை வாய்ப்புகள். ஏன்னா தென் தமிழ்நாட்டுல மழை வராதான் பலர் காத்திருக்காங்க. தென் தமிழ்நாட்டை விட இப்போ வட தமிழ்நாட்டில தான் மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப கவலையா இருக்கீங்க, வெயில் தாக்கம் பகல் அதிகமா இருக்குன்னு. கவலைப்படாதீங்க, சீக்கிரமாவே பகல் நேரங்கள்ல இருக்கக்கூடிய இந்த வெயிலுக்கு முடிவு கட்டுகிற விதமாக நமக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். 15ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. 9ஆம் தேதி ஆரம்பிச்சு 15ஆம் தேதி வரைக்கும் மழை தேதியாக நம்ம அறிவிக்கிறோம். இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் என பல பகுதிகளில் விட்டு விட்டு ஒவ்வொரு நாளும், இன்றைக்கு மழை வராத மாவட்டங்களை நாளைய தினங்கள் அப்படி நமக்கு மழை பொழிவு ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு பகுதி பகுதியாக அனைத்து மாவட்டங்களிலும் மழை பதிவாகும். பெரும்பாலும் வட தமிழகத்திலேயே அதிக மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் நம்ம இப்போ சொல்லியிருந்தோம். வட தமிழ்நாடு முழுவதுமாக நிறைய இடத்துல மழை பெய்யும். கிட்டத்தட்ட 90% வட தமிழகத்தில் அதிக அளவு மழைக்கான வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல காத்திருக்கிறது.
சரிங்க, அந்த மேற்கு தொடர்ச்சியில என்னாச்சு, மழை வருமா வராதான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி. ஏன்னா மே இறுதியில 100 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு நீலகிரி மாவட்டத்துல. அதே மாதிரி இன்னொரு 100 சென்டிமீட்டர் இந்த ஜூன்ல வருமானு சில பேர் கேட்குறீங்க. அவ்வளவு மழை ஜூன் மாதத்துல கிடையாதுங்கிறதை சொல்லிடுறோம். மே மாத இறுதியை ஒப்பிடும்போது ஜூன்ல கொஞ்சம் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் குறைவு தான். ஆனா அதுக்காக மழையே வராம இருக்காது அப்படிலாம் கிடையாது. மழை வரும், கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இரண்டு மாவட்டங்கள், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் இரண்டு மாவட்டங்களும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில மிதமான மழை பொழிவு மட்டும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அதாவது தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில மிக கனமழையோ அதி கனமழையோ எதிர்பார்க்க வேண்டாம். மிதமான மழை மட்டும் பதிவாகக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமழை வரைக்கும் அதிகபட்சமாக இருக்கும். அதுதான் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கிறது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். டெல்டா மற்றும் தென் மாவட்ட பகுதிகள் குறிப்பாக நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு மிதமான மழைக்கான வாய்ப்பு ஜூன் 9 முதல் 15 வரை எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்யும், ஆனால் அது ஒரு மிதமான மழையாக தான் இருக்கும். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் வெயிலின் தாக்கம் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு வெயிலின் தாக்கம் பகல் நேரங்களில் இருக்கதான் செய்யும். ஆனாலும் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவில் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழை இனி வரும் நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். பகுதியாக ஒதுக்கி தான் இருக்கும். ஆனாலும் ஜூன் 15க்குள்ள நிறைய இடத்துல அந்த மிதமான மழையும் கனமழையுமாக பதிவாக ஆரம்பிக்கும். இந்த ஜூன் இரண்டாவது வாரம் பொறுத்த வரைக்கும் ஒரு மழை காலம் போல மாலை இரவு நேரங்கள் காணப்படும். காலை மற்றும் பகல் நேரங்களில் எப்பொழுது போல வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவும், மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழையினுடைய தீவிரம் சற்று அதிகமாகவும், சில இடங்களில் பலமான சூறாவளி காற்று. அதுக்காக தான் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் கொஞ்சம் உஷாரா இருங்க. ஜூன் 9லேருந்து நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக சூறாவளி காற்றும் சேர்த்து தான் வீசும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.